வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடன் வளமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? காலையில் மாடியில் வந்து பூக்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். மூணு கலரில் மூணு ரோஜா பூ நிற்கி. பால்சம், இங்கே பால்சம், வெள்ளை கலரில் சங்கு புஷ்பம், பால்சம், புல்லு செடியில் பூ, டெல்லி கனகாம்பரம், ஒத்த அடுக்கு சங்குப்பூ. இங்கே பாருங்க சங்குப்பூ, இங்கே குழல் பூ, மஞ்சள் கலரில் பூ. இங்கே பாருங்க பிச்சி பூ போல உள்ள பூ நிறைய பூத்துருக்கு. சங்கு புஷ்பம், ரோஸ் கலர் செம்பருத்தியில் இன்னும் விரியல்ல பார்த்துருங்க, நாலு மொட்டு நிற்கி. இங்கே பாருங்க ஒத்த அடுக்கு, இந்த அடுக்கு செம்பருத்தியில் ஒன்று பாருங்க. சிவப்பு கலர் செம்பருத்தியில் நேற்றைக்கு மூணு விரிஞ்சு இன்னும் விரியல்ல. மெக்சிகோமில் நீலத்தில் ஒன்று, வெள்ளையில் ஒன்று. இந்த பர்பிள் கலர் செடிகளை எல்லாம் அப்புறப்படுத்தியாச்சு. சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி, பட்டர் கப்பு. பட்டர் கப்பில் என்ன நிறைய பூ பற்றியெல்லாம். இங்கே பாருங்க டெய்ஸி, சூப்பராக நிற்கி டெய்ஸி. இங்கே பாருங்க அந்தியில் பூத்த அந்தி மந்தாரம் நிறைய நிற்கி பற்றியெல்லாம் க்யூட்டாக. பட்டர் கப்பு, சுகருக்குள்ள பூ எப்படி மலை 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 மலைன்னு நிற்கா. இது தெட்டிப்பூ, முருங்கையில் பூ, முருங்கையில் பூ. இங்கே பாருங்க பால்சம் எவ்வளோ அழகாக பால்சம் இருந்துச்சு நீ பற்றில. ரோஸ் கலரு, இந்த கலரு கோழி கொண்டு அழகி புதுசாக வருது. இங்கே பாருங்க வாடாமல்லி கலரு. இங்கே கொஞ்சம் பால்சம், செடி அவரையில் உள்ள பூ, சந்தன கலர், இது மஞ்சள் கலர் ஜினிகா. அடுக்காட்டு வரம் பார்த்துருங்க. இது இப்போ தான் விரிகிற தருவாயில் நிற்கி. இது சந்தன கலர் ஜினிகா ரெண்டெண்ணம். இங்கே பாருங்க கொத்து கொத்தாட்டு மஞ்சள் கலர் பூ. இந்த பூக்கள் பாருங்க. வணக்கம்.